காத்துல ஆடுற மரங்களோடையும் பாட்டு பாடுற பறவைகளோடையும் சேர்ந்த ஒரு ரகசிய காடு இருந்துச்சாம். அந்த காட்டுக்குள்ள யாருமே பாத்துறாத ஒரு அழகு குளம் இருந்துச்சாம். அதுக்கு பேரு ஃபேரி குளம். அது என்ன தெரியுமா? முழுக்க முழுக்க பூக்களாலேயே ஆன ஒரு தண்ணி ஊரு. குளத்துல எக்கச்சக்கமா சிவப்பு தாமரை, நீல குமுதம், பச்சை பூக்கள்னு கலர் கலரா பூத்து இருந்துச்சாம். அதுல என்ன ஸ்பெஷல் தெரியுமா? அந்த பூக்கள் எல்லாம் மின்னுற தண்ணி துளிகளால அழகா அலங்காரம் செஞ்ச மாதிரி இருந்துச்சாம். அந்த வட்ட வட்ட இலைகள் மேலதான் ஃபேரிங்க நடந்து போவாங்களாம். அதுதான் அவங்க ஊரு. ஒரு நாள் ரொம்ப ஆர்வமான ஒரு சின்ன பையன் அந்த காட்டுக்குள்ள தெரியாம போயிட்டான். அவனுக்கு பயமே இல்லை. அப்படியே நடந்து போகும்போது அந்த குளம் அவனை வா வான்னு கூப்பிட்டுச்சான். அவன் கண்ணை திறந்து பார்த்தா, அடடா, தாமரை பூவுக்கு நடுவுல ஒரு சின்ன வீடு, ஒரு இலை மேல சந்தை, தண்ணிக்குள்ள மின்னுற அழகு உலகமெல்லாம் இருந்துச்சாம். ஆனா ஃபேரிங்க எல்லாம் சோர்வா இருந்ததுனால குளத்துல தண்ணி கம்மியா இருந்துச்சு. பூக்கள் எல்லாம் வாடி போயிருந்துச்சு. ஏன் தெரியுமா? அவங்க ஒரு பழைய விஷயத்த மறந்துட்டாங்க. காட்டுக்கு மறுபடியும் மழை வரணும்னா அந்த பையன் ஒரு முக்கியமான விஷயத்த செய்யணும். நன்றி சொல்ற மந்திரத்தை சொல்லணும். அவனுக்கு இது தெரியாமலேயே செஞ்சானா. அவன் கண்ணுல மழை துளிகள் மாதிரி தண்ணி வந்துச்சான். உடனே பூக்கள் எல்லாம் மறுபடியும் மலர்ந்துச்சு. ஃபேரிங்க எல்லாம் சிரிச்சாங்களாம். அந்த நாளுக்கு அப்புறம் ஃபேரிக்குள்ள மறுபடியும் நனைய ஆரம்பிச்சது. பூக்கள் எல்லாம் இன்னும் அழகா பூத்துச்சு. காத்துல பாட்டு சத்தம் கேட்டுச்சு. இந்த சின்ன பையன் எங்க போனா யாருக்கும் தெரியலையா. ஆனா ஃபேரிக்குள்ளும் இப்ப வரைக்கும் வாழ்ந்துட்டே இருக்கு. அங்க நன்றி சொல்ற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் பூக்கள் கொஞ்சம் கொஞ்சமா மலர்ந்துட்டே இருக்குதாம். நீங்களும் நன்றி சொல்வீங்களா?